நதி வளர்த்து கட்டும் கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலந்தின் பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தமிழ் மண்ணில் தவழ்ந்தோடி தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இங்கிருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வித்திட்ட தமிழ்வேந்தன் கம்மன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தால், புலிச்சோழ நாடடைந்த புகழேந்தி நக்கீரன் நன்னாசை நப்பசலை ஓங்குரு சாத்தான் உன் சாத்தான் என சிலம்பெடுத்த தக்கோடு என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலனா நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி என இத்துணை பேர் இத்துணை பேர் அத்துணை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பில்லா பாடல் என்னும் யார் சொல்லிடும் கவிதை என்னும் காப்பில்லா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் மூப்பில்லா முத்தமிழை வணங்குகிறேன்.
ஆஹா. ம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அருமை.
ஐயா, எனக்கும் இந்த Dharmapuri மாவட்டத்துக்கும் ஒரு உறவு இருக்கு.
ஆ.
என்னுடைய தாய் வீடு இது.
நல்ல நல்ல வேலை மாமியார் வீடுன்னு சொல்லாம போனேன்.
உடனே எங்க எங்க ஐயா எங்க அம்மா பிறந்த வீடான்னு நீங்க கேட்க கூடாது.
ஆ. ஆ.
என்னுடைய மாவட்டம் பிறந்த இடம் இந்த மாவட்டம் தான்.
ஆ.
நான் karumalai யிலிருந்து ஏன் வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ.
அண்ணன் வந்தாரு, மட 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 மடன்ட்டு அங்க விற்க வேண்டிய ஐஸ் இங்க வச்சுட்டு போயிட்டாரு.
ஆ.
நாங்க வைக்கிறோங்க பாருங்க, ஐஸ் இல்லைங்கய்யா, உண்மை.
ஐசா? ஆ.
கார்குழல் கண்ணனே,
அடாடாடா.
பட்டிமன்றத்தின் மன்னனே.
ஆஹா, இப்படி சொல்லுனியா? நீங்க எல்லாம் நாலு பேரும் வந்தீங்க. நாலு பேரா?
ஐயா
இல்ல மூணு பேர். நீங்க மூணு பேர் வந்தீங்க, இவங்க ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க. யாராவது ஒருத்தராவது நடுவரை பார்த்து கார்குழல் கண்ணனி
பட்டிமன்றத்தின் மன்னனே.
ஆ, இப்படி சொல்லியிருக்கிறீங்களா?
அடுத்து பாருங்க, Dharmapuri யில் இருக்கக்கூடிய அழகான பெண்களுக்கெல்லாம் மன்னனே.
ஆ. சி.
ஐயா, நீங்க ஸ்பீடாக பேசுவதிலே ஹீரோ ஹோண்டா, இனிக்க இனிக்க பேசுவதிலே இனிப்பு அண்டா, சுட சுட கருத்துக்களை கொடுப்பதிலே நீங்கள் ஒரு போண்டா.
ஆ. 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 ஆ.
மொத்தத்தில் உங்களை போற நடுவர் உண்டா?
என்னப்பா சொல்ற? ஆ.
ஐயா, உங்களுக்கும் வணக்கத்தை சொல்லி அஞ்சு அஞ்சு பத்து எங்க தகடூர் மக்கள் தாங்க கெத்து.
ஆ. சரி. ஆ. அப்படி போடுங்க. ஆ.
அவங்களுக்கும் வணக்கத்தை சொல்லி ஐயா, இன்னைக்கு தலைப்பு என்னங்க ஐயா?
ஆ. தலைப்பா நான் வீட்டுக்கு போய் சொல்றேன்.
ஐயா, இந்த நாலு பேர் பேசும்படி எனக்கு தலைப்பே மறந்து போச்சுங்க ஐயா.
ஆ.
வந்ததுல இருந்து பேசினாங்களே, யாராவது ஒரு குரல் உருப்படியா பேசினாங்களா?
ஆ. ஆ.
எங்க ராம்குமார் அண்ணன் வந்தாங்க, மட மட மடன்ட்டு கன்னியாகுமரியிலிருந்து இளம் இமயமலை வரை போனாரே, ஒரு குரல் பேசினாரே.
ஆ. ஆ.
ஐயா, நாங்க ராம்குமார் அண்ணன் சொன்னான்ட்டு ஒரு மாணவன்கிட்ட போய் கேட்டேன், தம்பி தம்பி கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய சிலை யாருதுரா அப்படின்ட்டு.
ம். ம். கேட்டேன். ஆ. அவன் என்ன சொன்னான்?
அவன் என்ன சொல்றான், அது தேவதாச சிலைன்றான்.
ஆ. அட பாவி.
நடுவர்களே, தாடி வச்சா தேவதாச ஆக முடியுமா?
ம்.
சரிடா தம்பி, அந்த சிலையில மூணு கையை வச்சிருக்காங்களே, நல்லா உத்து பாத்தியாடான்னு. உன் பார்த்தங்க ஐயா அப்படின்னா.
ம். ம்.
என்னடா தம்பி அப்படின்னா.
ம்.
ஐயா ஒண்ணும் இல்ல, காதல்ல தோத்து போனா மூணு நாமன்னு சொல்றாங்க, எங்க அறம் பொருள் இன்பம் வீடே மறந்துட்டு இன்னைக்கு இளைய சமுதாயம் இருக்காங்கன்னு சொன்னா எப்படி திருக்குறளை படிச்சு நடக்கிறாங்கன்னு நாங்க பேச முடியும்?
ம். ம்.
எங்க இன்னைக்கு Dharmapuri யில எத்தனை இளைய சமுதாயம் இருக்கிறாங்க, இன்னைக்கு எத்தனை பேரு திருக்குறள் பேசுறாங்கன்ட்டு வந்து உட்கார்ந்து இருக்காங்கன்னு நாங்க கேக்குறோம்.
ம். ம். ம்.
இதை தானாங்க நாங்க நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்ல வரோம்.
ம்.
அதுக்கு அடுத்து மான்குட்டி அம்மா வந்தாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்போன்னு பேசினாங்க.
ம். ம். ஆமா.
உண்மைதான். உடனே நான் போய் பசங்க கிட்ட கேட்டேன், கண்ணு கண்ணு மான்குட்டி அம்மா பேசுனாங்களே அந்த குரலை தெரியுமாடான்ட்டு.
ம். ம். ம்.
உடனே அவன் சொல்றான், ஐயா எனக்கு தெரியுமா, சொல்ற தங்க உனக்கு சாக்லேட் தர அப்படின்னு சொன்னதுக்கு அவன் சொல்றான், எந்தெந்த பிகரை எந்தெந்த தெருவில் நோக்கினும் அந்தந்த பிகரை அந்தந்த தெருவில் மறக்க.
ம். ம்.
ஏங்க இப்படி போறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம நடுவர் ஐயா சொன்னாரே கற்க கசடரன்ட்டு அந்த குறள் தெரியுமாடா கண்ணுன்னு நான் கேட்டேன்.
ஆ. ம்.
அதுக்கு அவன் சொல்றான், தெரியும் தெரியுங்க ஐயா, கற்க கசடர கத்து கொடுத்த வாத்தியாரை கல்லால் அடிக்கன்ட்டு.
ம். ம். அட பாவி.
ஏங்க இவனுக்கு திருக்குறள் நான் கத்து கொடுத்தது எனக்கு கல்லால் அடிக்கக்கூடிய நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ம்.
இப்படி இருக்கும்போது எங்களுக்கு எங்கெங்க அந்த திருக்குறள் நடை நடைமுறைக்கு வரும் ஐயா?
ம்.
அதுக்கடுத்து வந்து விருந்தை பத்தி அற்புதமா பேசிட்டு போனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்ட்டு சங்கீதாமா அற்புதமா பேசுனீங்களேம்மா.
ம். ஆ.
அந்த குறளுடைய பொருள் என்ன? நிலத்தை தோண்ட தோண்ட நீர் எப்படி வருகிறதோ அதை போல படிக்க படிக்க அறிவு வரும்.
ஆ.
இன்னைக்கு எந்த ஒரு இளைஞனா படிக்கிறாங்களா, நல்ல காலிலே எழுந்து செல்ல விளக் பல்ல விளக்குறானே செல்ல விளக்க வேண்டியது.
ஆ.
அதுவும் அது பட்டு பத்தாது, வெட்டுறா வெட்டுறா குத்துறா குத்துறான்ட்டு இது ஒரு கேம்.
ம்.
ஆமா ஏங்க அதை தானே பாரதிதாசன் அழகா படி அப்படின்னு சொன்னா, நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டுமப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி, அறம்படி பொருளைப்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்தது என்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி, புறப்பொருள்படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, செய்தி நீ அப்படி தெரிந்தபடி, பொய்யிலே முக்காற்படி, புரட்டிலே காற்படி, வையகம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூற்களை ஒப்புவது எப்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படின்னு சொன்னாங்களே, யார் இன்னைக்கு படிக்கிறாங்க?
ம். அருமை அருமை. ஆ.
எங்
kesavan என்ன அழகா சொன்னார் பாருங்க. அறம்படி பொருள்படி, எதுக்கு தேவையில்லாம அந்த இடத்துல பாவேந்தர் அப்படியே இன்பம் படி. ஏன் சொல்லணும்? வீட்டில் அம்மா கூப்பிட்டு முள்ளங்கி அரை கிலோ, வாழைக்காய் ரெண்டு, அவரைக்காய் அரை கிலோ, அப்படியே முருங்கைக்காய் ரெண்டுன்னுவா. அவர் சிரிக்கிறார் பாருங்க, புரிஞ்சுக்கிட்டார்.
உ- உண்மைதான் நடுவர்களே,
<laughs> என்னது? முள்ளங்கி அரை கிலோ, வாழைக்காய் ரெண்டு, அவரைக்காய் அரை கிலோ, அப்படியே ரெண்டு முருங்கைக்காய். அது மாதிரி அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி என்றால் எவ்வளவு அழகான ஒரு இன்பத்தை இன்பத்தை வள்ளுவனோடு இணைந்து பாவேந்தர் தந்திருக்கிறார். பாவேந்தருக்கு ஒரு கலை கைத்தட்டல் நீங்க கொடுங்க.
உண்மைதான் நடுவர்களே. நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வீட்டில் அம்மாக்கள் இல்லை. எப்போது மனைவிமார்கள் வந்தாலோ அப்போதே அம்மாக்கள் முதியோர் இல்லங்கள் போயிட்டாங்க. உடனே வந்த மருமக என்ன சொல்றாங்க, இழுத்து அரிக்க அம்மி இருக்கக்கூடாது, வீட்டுல மம்மி இருக்கக்கூடாதான்.
ம்
எங்க அதைத்தான் வள்ளுவன் சொல்லி தந்தாங்க நம்மளுக்கு.
ம்
பெரியோரை பேணாத ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும், பெரியோர் இல்லாத வீடு துன்பத்தை தரும்னு சொன்னாங்க.
ம் என்னயா? ஆ
இன்னைக்கு ஒரு மகன் அம்மாவை எடுத்து போய் முதியோர் இல்லத்துல விடுறான்.
ம்
அவங்க அம்மா சொல்றாங்க, முதியோர் இல்லத்துல வந்து ஃபேன் இல்ல, முதியோர் இல்லத்துக்கு வந்து துணி துவைக்கிறதுக்கு சோப்பு மணி எல்லாம் இல்ல, முதியோர் இல்லத்துல சரியான வசதி இல்ல, கழிப்பட வசதி இல்லைன்னு சொல்றான்.
ம் ம் ஆ ஆ
ஒரு பையன் அதையெல்லாம் செஞ்சு தரான்.
ம்
மனைவி பேச்சு கேட்டுட்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுறான்.
ம்
அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்றாங்க, அந்த பையன் சொல்றான், அம்மா எல்லாமே முதியோர் இல்லத்துக்காக நீங்க கேக்குறீங்களே, உங்களுக்காக எதுவுமே நீங்க கேட்கலையே அப்படின்னு சொல்லும் போது அதற்கு அம்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா?
ம் ம்
ஏப்பா இது வந்து எனக்கானது கிடையாது, ஏன்னா நீ என்னை எடுத்துட்டு வந்து முதியோர் இல்லத்துல விட்டும் போது நான் வந்து வாழ்ந்துட்டேன், நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டேன்.
ம்
உன்னுடைய பிள்ளை உன்னை எடுத்துட்டு வந்து முதியோர் இல்லத்தில் வாழும் போது நீ மகிழ்ச்சியா வாழணும்ல, அதுக்காக தான் இந்த வசதியெல்லாம் நான் செய்து தர சொல்றேன்னு சொல்றேங்க.
அட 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 ஆ. அதனால்தான் ஒரு கவிஞன் சொன்னான், முதியோர் இல்லத்தில் இருக்க வேண்டும், முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாது.
ஆமாங்க ஐயா, கண்ணதாசன் கூட அதை தான் சொன்னாங்க.
ஆ
உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்று சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோவிலது.
ஆ ஆ
பண்பு தெரியாத மிருகம் பிறந்தால் பால் தரும் கருணையது, பிடித்த பிடிச்சோறு தனக்கென்று இல்லாமல் கொடுக்கின்ற கோவில் அது.
ம்
அது நேர்மை, அது தூய்மை, அதை ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு சொன்னாங்க கண்ணதாசன்.
ம் ம்
இன்னைக்கு யாரு பெத்தவங்களை பாத்துக்கிறாங்க?
கடைசியா கண்ணதாசன் அது நேர்மை, அது தூய்மை, அதற்கு பெயர் தான் தாய்மைன்னு சொல்லி முடிப்பான்.
தாய்மை. ஆமாங்கய்யா,
அதை ஒத்துக்கொள்வதே நேர்மை அப்படின்னு சொல்லுவான்.
ஆமாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் பெற்றோர்களை வீட்டுல வச்சு பாதுகாக்கிறாங்க. திருக்குறளை படித்திருந்தால் முதியோர் இல்லங்களே உருவாகி இருக்கிறார் என்பதுதான் உண்மையான சம்பவம்.
அதனால்தான் இல்லந்தோறும் திருக்குறள் அப்படின்னு சொன்னாங்க. பேருந்தில திருக்குறளை பேரறிஞர் அண்ணா போட்டார். சட்டமன்றத்திலே அண்ணா அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் எழுந்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன தெரியுமா? பேருந்திலே திருக்குறள் போட்டிருக்கிறீங்க, யாக்காவார் ஆயினும் நாக்காக்க காவாக்கால் சோக்காப்பர் சொல் இழுக்கு பட்டு என்கிற ஒரு குறளை பேருந்திலே பொறித்திருக்கிறீர்கள். அந்த குறள் யாருக்கு? கண்டக்டருக்கா டிரைவருக்கா?
ஐயா உங்க வீட்டு
உடனே அண்ணா எழுந்து சொன்னார், அது கண்டக்டருக்கும் அல்ல, டிரைவருக்கும் அல்ல, பயணிகளுக்கும் அல்ல, நாக்கு யாராருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்குன்னு சொல்லி முடிச்சார்.
ஆமாங்கய்யா. ஐயா, உங்க வீட்டுக்கு விருந்தினர் வராங்களா?
ஆமா.
ஆ, எங்க வீட்டுக்கும் விருந்தினர் வராங்க ஐயா. எங்க மனைவி என்ன சொல்லுவான்னா, அவங்க அண்ணன் வந்தா ஆட்டை புடிங்க, மாட்டை புடிங்க, கோழியை புடிங்க, வெட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இதே எங்க அக்கா வந்துட்டோம், தயிர் சாதத்தை வாங்கி கொடுங்க
எலுமிச்சை சாதத்தை வாங்கி கொடுங்க
கொடுங்க. உண்மையிலே நடுவிலே மோப்ப குலையும் மணிச்சம் நோக்க குலையும் விரு முகம் திரிந்து நோக்க குலை.
அதனால தான் சொன்னான், காக்கா கத்தனா என்ன வரும்பா அப்படின்னு கேட்டான் பையன் அப்பங்கிட்ட. காக்கா கத்தனா உறவுக்காரங்க வருவாங்க, அவங்க எப்போ போவாங்க? உங்க அம்மா கத்தனா போயிடுவாங்க.
ஆமாங்கய்யா, இன்னைக்கு முகம் சுளிக்காத எந்த உறவு கட்ட நம்ம நடந்துட்டு இருக்கோம்.
ஆ
திருக்குறளை படித்திருந்தாலும் அப்படி நடக்குமா?
ம்
எங்க நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
ம்
நிறைவாக ஒரு மனுஷன் இருக்கணும்னா அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும். அன்பு, பண்பு, பாசம், நேசம், இரக்கம், கருணை, கூட செல்வமும் வந்து இருக்கும். இன்னைக்கு பொறுமையோடு யாருன்னா ஒருத்தர் இருக்கானே, ஒரு இளைஞன் இருக்கானா, செல்ஃபி அடிக்கின்ற பேர்ல நூறுல போக வேண்டியது, அப்புறம் நூத்தி எட்டுல வர வேண்டியது.
ம் ம் ம்
இப்படி இருக்கும்போது எப்படி எங்களுக்கு திருக்குறள் இருக்கும்? அதைத்தான் வள்ளுவன் சொன்னான், அடக்கம் அமரில் உய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம இளைஞர்கள் அப்படி இருக்காங்களா?
ம்
ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து தேடுங்கடா, பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாடை பின்னாலதான் ஓடுங்கடா, குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்தை பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் இந்த மாமா பொண்ணுதான், கைத்தட்டி கூப்பிடுதே ரெண்டு கண்ணுதான், வேண்டான்னு சொல்ல சொல்ல ஏண்டான்னு கேட்க கேட்க இன்னுமே இல்லை இல்லை எங்களைத்தான், எப்போதும் எங்க பாடு மங்களந்தான், எப்போதும் எங்க பாடு மங்களந்தான். ஐயா,
அதனாலதான் இன்னொருத்தன் பண்ணா, கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும், சின்ன ஊழி தட்டி தட்டி எழுப்பும், இது கல்லின் தோல்வியா இல்லை ஊழியின் வெற்றியா, முட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும், முட்டும் தென்றல் தொட்டு தொட்டு எழுப்பும், இது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா அப்படின்னு கேட்டான்.
எப்போது
காதல் மனத்துக்குள்ளேயே இருக்கிறதுன்னா.
எப்போது திருக்குறளை மறந்துவிட்டு திரைப்பட பாடல்கள் பின்னாடி ஓடினாங்களோ அப்போதே இது நடிப்பாக தான் மாறிக்கொண்டிருக்குது நடுவுலே.
ஆ
அன்னைக்கெல்லாம் பக்தி எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஆ
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன், துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ, அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை கண்டு மொழிவதுண்டோ.
ஆ ம் ம் ம்
நடுவர்கள் இப்படி இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒண்ணுல ஒரு முருகன் கோயிலுக்கு போனேன், ஒரு பொண்ணு வந்துச்சு, அப்பனே முருகான்னுச்சு.
ம் ம் ம்
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தன் வந்தான், மாமனே முருகான்னா ஏன்டா எல்லாருமே முருகனை அப்பந்தான் சொல்ல, உங்களை மாதிரிதான் நானும் கேட்டேன்.
ம் ஏன் ம் ம்
அதுக்கு அவன் சொல்றான் பதிலே, இந்த பொண்ணுக்கு முருகன் அப்பன்னா எனக்கு மாமன் தானே.
ஆ
ஏங்க எப்படி மாத்தி வச்சிருக்காங்க சொல்லுங்க.
ஆ
அதைத்தான் வள்ளுவன் சொல்லி கொடுத்தானா.
ம் ம்
வள்ளுவன் என்ன சொல்லியிருக்கிறான்? கற்றதனால் ஆய பயனின் கொள் வாழறியா நற்றால் தொரா என் தொழார் எனில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா ஆ
ஏங்க நீ எத்தனை படிச்சு என்ன பிரயோஜனம்?
ஆ
தூய்மையான இறைவனை உள்ளன்போடு வணங்காத படிப்பு ஒண்ணுக்குமே பிரயோஜனம் இல்லாதுன்னு சொல்லியிருக்கிறானே, அதை யாருன்னா புரிஞ்சுக்கிறீங்களா?
அருமை அருமை. ஆ ஆகவே ஆ
இறுதியாக நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறான்.
ம் ம்
ஐயா, அன்னைக்கு தூய்மையான நீர் இருந்துச்சு.
ம்
எங்க தாத்தா ஆத்துல அள்ளி குடிச்சாங்க, எங்க அப்பா குழாய் அடியில குடிச்சாங்க, நாங்க பாட்டில வாங்கி குடித்தோம்.
ம் ம் ம்
சித்ரா அம்மா கூட ஒரு பாட்டில தண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. என் பிள்ளை குடிப்பானா மாட்டானா என்ற நிலைக்கு வந்துடுச்சு. அதை பார்த்துதான் ஒரு திரைப்பட பாடல் பாட பா கவிஞன் பாடினான்.
சபைக்கு ஒரு சந்தேகம், பாட்டிலில் தண்ணி வாங்கி குடிச்சோம்னா எந்த தண்ணி?
இத இப்பெல்லாம் கலப்பு கலப்பு ஏற்பட்டுச்சு நடுவுலே, எதுல என்னத்த கலக்கிறானே தெரியுது நடுவுலே.
ஆ இப்போ இருக்கிற அந்த இருபது ரூபா தண்ணி தானே?
ஆமாங்க ஐயா.
ஆ ரைட்டு,
அந்த பாடல் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாதான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாணுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதுங்கு ஆற இப்போ காணல, போன இடம் தெரியல.
ம்
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட் ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷப்படியா இன மட்டும் மண்ணாகி போகுண்டா. நடுவர்களே, வள்ளுவன் சொல்லதை போல நீரின்றி அமையாது உலகு என்பதை எப்போது நாம் படித்து நடக்கிறோமோ அப்போது சிறப்புறும்.
ம் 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 ம்
அதுவரைக்கும் இந்த இளைய சமுதாயத்தில் இடத்திலே திருக்குறள் என்பது நடிப்பாக தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அன்பார்ந்த நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த karumalai கேசவனின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ம்
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. kesavan அப்படின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு தமிழில் என்ன பொருள் தெரியுமா? மயிராண்டின்னு அர்த்தம்.
இப்படிதான் நான் ஒரு முறை ராஜ் தொலைக்காட்சியில பேசிட்டேன். இதுக்கு சங்கராச்சாரியார் விளக்கம் கொடுத்தாரு. முடியழகன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா அப்படின்ட்டு. எதையும் பார்க்கக்கூடிய பார்வை. ஒரு இடத்துல நாய் செத்து கிடந்தது. செத்து கிடந்த நாயை நோக்கி ஒரு கும்பல். ஒருவன் சொன்னான், அந்த நாயினுடைய நாக்கு பார் வெளியே இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது. இன்னொருவன் சொன்னான், அந்த நாயினுடைய கண்ணை பார், படுமோசமாக இருக்கிறது. மற்றொருவன் சொன்னான், அந்த நாயினுடைய வாலை பார், அதிலே புழு நெளிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு ஞானி போய் அந்த இடத்தில் நின்று அந்த நாயினுடைய பல்லை பார், அது என்ன வெண்மையாக இருக்கிறது என்று கேட்டான். பார்க்கிற பார்வையில் தான் எல்லாம் இருக்கிறது. kesavan மிக அழகாக இங்கே பேசிவிட்டு போயிருக்கிறார். உள்ளபடியே நல்லது.